ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ராகி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு ஏனத்தில் ரெண்டு கப் அளவுக்கு நான் கேவுரு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொஞ்சமாக தூள் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக இல்லாமல் கொஞ்சம் லூஸான பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு திருப்பி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சுட்டு வச்சுருக்கிற அடை ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறமேட்டா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீசஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப்பு மல்லாட்டையை எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ராகி அடையை நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ஒரு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா இந்த மாதிரி பதத்துக்கு தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுட்டு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை நல்லா இடித்து தான் சேர்த்துருக்கேன் நான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளோட தாத்தா பாட்டி காலத்தோட ஸ்நாக்ஸுங்க. இதோட உண்மையான பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பீரியட்ஸ்லாம் வராமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.